சனியை பிடிச்சவ என்னைக்கு கோலம் போடணும் என்னைக்கு கோலம் போடக்கூடாதுமா தெரியாது. அம்மாசை அதுவுமா கோலம் போட்டு போறா பாரு மூதேவி. எங்கே கடந்தவள கல்யாணம் பண்ணின்னு வந்தான். இவளால் எனக்கு தான் கஷ்டம். என்ன சொக்குப்படி போட்டாலும் தெரிலப்பா. கட்டின துணியோட இட்டுன்னு வந்துட்டான் பாரு. ஒரு நாள் நட்சத்திரம் கூட தெரியல அவளுக்கு. ச்சே, ஐயோ எப்பா, இதில் என் உயிர் தான் போகுது.
அம்மா உட்காருங்கம்மா, நான் வேலைக்கு போயிட்டு வரேன்.
ஆ சரிங்கப்பா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
சரிங்கம்மா. அம்மா, நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணத்துக்கு போயிட்டு வரோம்மா.
ரெண்டு பேருமா போகிறீங்க?
ஆமாம்மா.
வீட்டில் இருக்கிற பொம்பளைய எல்லா கல்யாணத்துக்கு இட்டு போகக்கூடாது. ஏதோ முக்கியமான சொந்தக்காரங்க கல்யாணத்துக்கு மட்டும்தான் இட்டு போகணும், புரியுதா? இது கூட தெரியாமல் இருக்கிற பார்க்குறவங்க ஒன்றை தாண்டா அசிங்கமாக சொல்லுவாங்க. ஆ, எங்கே போனாலும் பொண்டாட்டிட்டு திரியிறான் பாருன்னு சொல்ல மாட்டாங்க. அவன் தான் கூட்டாலும் உனக்கு அறிவு இருக்குதுல்ல? அவன் கூட்ட உடனே குச்சி குச்சின்னு கிளம்பிடுவே நீ. ஆ, வீட்டு வேலையை யார் செய்யறது? போ உள்ள போய் வேலையை பாரு போ. நீ போயிட்டு வாப்பா. ரேவதி, நான் கடைக்கு போய் வரேன். அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களாம் கூட்டி வச்சுக்கின்னு நாயம் பேசின்னு இருக்காத. போ உள்ளே போய் கதை சாத்திக்கின்னு இரு.
அத்தை, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லையா, அங்கேருந்து ஃபோன் பண்ணாங்க. ரொம்ப உடம்பு சரியில்லையா, நான் போய் பார்த்துட்டு வரட்டுங்களா?
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, அதில் எண்ணெய் தேய்ச்சி தலைமொழின்னுக்கிற, கண்டிப்பாக போகக்கூடாது. போ உள்ள.
அத்தை, அம்மா வீட்டுக்கு கிளம்பிட்டுங்களா? நேற்று சொல்லியிருந்தேன்ல அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு.
வேலையெல்லாம் முடிச்சிட்டியா?
இல்லைங்க அத்தை, அப்புறமா வந்து பார்த்துக்கிறேன். அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைல்ல, அதனால போகணும்.
வேலையெல்லாம் முடிச்சிட்டு அதுக்கப்புறம் கிளம்பு. போனீன்னா கூட உடனே வந்துடணும், நைட்லாம் தங்கக்கூடாது, சரியா?
சரிங்க அத்தை. ஹலோ, சொல்லுங்கக்கா.
ஹலோ ரேவதி, உங்கள் அம்மா இறந்துட்டாங்கம்மா. Hello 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 Revathi.
அம்மா, கடைசியா உன்னை ஒரு தடவை கூட பார்க்க முடியலையாம்மா என்னால். என்னை ஏம்மா பெத்த நீ? உன்னுடைய உலகமே நான் தானம்மா, என்னை பார்க்காமே செத்துட்டியே நீ. நான் வருவேன் வருவேன்னு எதிர்பார்த்துனே இருந்தியம்மா நீ. ஐயோ. ஹலோ, அம்மா இறந்துட்டாங்களாங்க.
எப்போ எப்படி? இந்த ஒன்றே வரேன்.
அம்மா ரேவதியோட அவங்க அம்மா இறந்துட்டாங்களாம், நாங்கள் போயிட்டு வரோம்மா.
அப்படியா? காலையில் கூட சொன்னாதான்பா, நான் கிளம்பி போய் வரேன், அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு. நான் போயிட்டு வான்னு தான் சொன்னேன் நான். அதுக்குள்ளே செத்துட்டாங்களா? சரிங்கப்பா, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ரேவதி எட்டுன்னு சீக்கிரமாக கிளம்புங்கப்பா. நான் அக்கம் பக்கம் சொந்தக்காரங்களாம் கூட்டுக்குன்னு நான் அதுக்கப்புறமா நான் கிளம்பி வரேன்பா.
ரேவதி வா போகலாம். அம்மா
என்னப்பா
ரேவதிக்கு உடம்பு சரியில்லை, ரேவதி இட்டுன்னு ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போயிட்டு வந்துடுறோம்மா.
என்ன ரேவதிக்கு?
சாப்பிட்டா செரிக்க மாட்டுதான், நெஞ்ச கொளுத்து தான், வயிற்று வலிக்கு தான், அதான் போயிட்டும் போயிட்டு வந்துடுறோம்மா.
அதெல்லாம் ரெண்டு வேளை பட்டினியாக இருந்தால் சரியாயிடும்.
எதுக்கும் போய் இட்டும் போய் பார்த்துட்டு வந்துடுறோம்மா.
போய் ஒரு ரூபாய் ஜெலிசின் மாத்திரை வாங்கி சாப்பிடுங்க, சரியாயிடும். என்னப்பா? ஆ இன்னும் உன் பொண்டாட்டி இன்னும் ஏந்து கூட வெளியே வரல, வாசல்ல தண்ணி தெளிக்கல, எனக்கு ஒரு டீ எடுத்துட்டு வந்து கொடுக்கல.
என்னம்மா?
ஆ என்ன தான் நினச்சின்னுக்குறா? போய் பாரு அவளை.
அம்மா அவளுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை, தனியார் ஹாஸ்பிட்டல் இட்டும் போயிட்டு வந்துடுறேன்.
ஆ என்னது தனியார் ஆஸ்பத்திரிக்கா? அங்கெல்லாம் வேணாம்பா, அங்கே போனால் இருக்கிற சொத்தெல்லாம் எழுதிக்கின்னு தான் அனுப்புவாங்க. அதெல்லாம் வேணாம், கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கிட்டும் போய் வா.
சரிம்மா.
சரியா?
ம் ரேவதி வாம்மா போகலாம்.
நல்லா தான் இருக்கிறா. இவளுக்கு என்ன ஓட்டை? நடிக்கிறாளா? போட்டதை போட்டதை மாதிரி போட்டுட்டு கிளம்பிட்டா பாரு. ஆ எவ்வளோ குப்பை இருக்குது பாரு. என்ன பண்ணுறது, நாம் தான் பெருக்க வேண்டியதாக இருக்குது. என்னப்பா என்னப்பா சொன்னாங்க?
மாத்திரை மருந்து குத்துக்குறாங்க,
ஆ
சத்தானதாக சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்தால் சரியாயிடும்னு சொல்லிக்கிறாங்கம்மா.
அதைத்தான் நான் சொன்னேன். நான் சொன்னால் யார் கேட்குறீங்க? ஆ நான் சொன்னா தான் பணத்தை பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறீங்க. டாக்டர் சொன்னால் மட்டும் வேத வாக்கா இருக்குது உங்களுக்கு. போங்க போங்க.
போய் ரெஸ்ட் எடுங்க, இருக்கிற வேலையை நான் பார்க்குறேன். என்ன பண்ணுறது அப்புறம்? ஹலோ,
ஹலோ சுசிலா, எப்படிம்மா இருக்கிற?
என்னக்கா? நல்லா இருக்கிறேங்க. நீங்கள் எப்படிக்கா இருக்கிறீங்க?
நானும் நல்லா இருக்கிறேம்மா. என்ன கொஞ்சம் உடம்பு தான் சரியில்லை,
ஆ அப்படியா?
எந்த வேலையும் என்னால் செய்ய முடியல. நீ என் கூட வந்து ஒரு வாரம் தங்கிடுறான், எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும்.
சரிக்கா சரிக்கா, நான் வரேங்க்கா. எனக்கும் தான் ஒரு மாதிரியா இருக்குது, போர் அடிச்சுக்கின்னு. சரிக்கா, நான் வந்து தங்குறேங்க்கா. நான் வரேங்க்கா, உங்களை வந்து பார்த்துக்குறேங்க்கா நான்.
சரிம்மா சரிம்மா, பத்திரமா வாம்மா. வச்சிடுறேன்.
ஆ ஆ. அமுதன், அமுதன்,
இந்த வரேம்மா.
அக்காவுக்கு உடம்பு சரியில்லையாம்பா?
பெரியம்மாவுக்கா?
ஆமாம்பா, என்னை வர சொன்னாங்கப்பா.
சரிம்மா, நான் கேப் புக் பண்ணி தரேன், நீங்கள் அதில் போயிட்டு வந்துடுங்க.
நான் போயிட்டு வந்துடுறேன்பா. ஆ சரிங்கப்பா.
சரிம்மா, வரட்டுங்களா?
ஆ
வா சுசிலா, உக்காருமா.
ஆ வரேங்க்கா.
இந்தாம்மா தண்ணி குடிம்மா.
நீங்களும் உட்காருங்கக்கா. எங்கக்கா பிள்ளையும் மருமவளையும் காணா?
பிள்ளையும் மருமகளும் வேலைக்கு போய்க்கிறாங்க, ஏழு மணி ஆகும் வரத்துக்கு.
ஆ சரிங்கக்கா.
ஏந்திரு, கை கழுவின்னு சாப்பிடு. இந்தாம்மா சாப்பிடுமா.
அக்கா, நீங்கள் செஞ்ச சாப்பாடு நம்ம அம்மா செஞ்ச சாப்பாடு மாதிரியே ருசியாக இருக்குதுக்கா. இந்த மாதிரி வாய்க்கு ருசியாக சாப்பிட்டு எத்தனை வருஷம் ஆயிடுத்துக்கா. எனக்கும் மருமவ இருக்கிறாள, அவ சாப்பாட்டை சாப்பிட்டு சாப்பிட்டு நாக்கு செத்து போச்சுக்கா எனக்கு.
நீ ஏன் அவளை எதிர்பார்க்குற? உனக்கு பிடிச்சதை நீ சமைச்சு சாப்பிடு.
மருமவ இருக்க நான் ஏன் சமைக்கணும்? அவளை உட்கார வச்சு நான் வேலை செய்யணுமா? ஒரு நகை நட்டு போடாத கட்டின துணியோட வந்தவ அவ. அவ தான் வேலை செய்யணும், அவளுக்கு நான் செய்யவா? நான் இங்கே வந்ததே நான் நிம்மதிக்காக தாங்க வந்தேன். இப்போ அவ கதையே பேசாதீங்கக்கா. அவ பேச்சை எடுத்தாலே எனக்கு பிபி ஏறுதுக்கா. என்னை நிம்மதியாக சாப்பிட விடுங்கக்கா.
சரிம்மா, நீ சாப்பிடுமா.
இது என்னக்கா துணியெல்லாம் கையால் துவைச்ச மாதிரி இருக்குது, மருமக துவைச்சு போட்டாளா?
இல்லைம்மா, கையால் நான் தாம்மா துவைச்சேன். வாஷிங் மிஷின் இருக்குதான், பெட்ஷீட்லாம் போட்டு அதில் துவைச்சிக்குவோம். மருமக துவைக்க மாட்டா, நான் தான் கையால் துவைப்பேன்.
என்னது நீ துவைச்சியா? மருமவளை வேலை வாங்காத, நான் லூசா நீ? நீ துவைச்சின்னு இருக்கிற? ஊருக்கே மகாராணியா இருந்தாலும் வீட்டுக்கு விளக்கு மாதிரி தான் அவ. உன்னை பார்த்தா எனக்கு கோவமா வருதுக்கா.
மணி ஆறாயிரத்துமா, பசங்களாம் வந்துருமா. பேசினது மணி ஆனதே தெரியலம்மா. அவங்க வரத்துக்குள்ளே எல்லா வேலையும் நான் செய்யணும். வா, எனக்கு கொஞ்சம் உதவி செய்வா. ஏண்டி உக்காந்துக்கிற? ஏந்திர வாசனை பெரிய தண்ணி தெளித்து கோலம் போடு.
ஏன்க்கா இப்படி பதட்டப்படுற?
முத சொன்னதை செய்டி.
இவ வீட்டுக்கு வந்து நானும் இவ கூட ஆட வேண்டியதா இருக்குது. ஏப்பா அப்பா என் இடுப்பெல்லாம் வலிக்குது. ஆ ஆமா ஆ ஆமா அப்பா ஆ ஆமா அப்பா.
இந்தா சுசீலா, அந்த மாவு பிசைஞ்சு கொடு.
இந்தாடி டீ சாப்பிடு.
அக்கா, நீ டீ குடிக்கலையா?
டீ குடிக்கிறதுலாம் நேரம் இல்லடி, நீ குடி. பேர பிள்ளை வந்துடுவான், பசி எடுக்குன்னு சொல்லுவான். டீ குடிச்சிட்டு அந்த சப்பாத்தி உருட்டி கொடு. அப்பாடா, உன் உதவி வேலை சமையல் வேலை சீக்கிரமாக முடிச்சிட்டேன்.
உன்னுடைய படபடப்பால என்ன தான் படாத பாடுபடுத்திட்ட.
வாங்க அத்தை, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறம்மா.
வீட்டில் எல்லாம் நல்லா இருக்கிறாங்களா அத்தை?
ஆ, நல்லா இருக்கிறாங்கம்மா. எங்கம்மா ரவியை காணா?
ஆஃபீஸில் கொஞ்சம் வேலை இருக்குதுன்னு இன்றைக்கி லேட்டாக வரேன்னு சொல்லியிருக்கிறாங்க அத்தை.
நீ உக்காருமா வந்து. இந்தாம்மா டீ சாப்பிடு. இந்தாப்பா நீ சப்பாத்தி சாப்பிடு. இந்தாப்பா சேரில் உட்காந்து சப்பாத்தி சாப்பிடு.
அத்தை எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, நான் போய் படுக்கிறேன். அவர் வந்தவொடனே சாப்பிட்டுக்கிறேன். ஹீட்டரும் ஏசியும் போட்டிருக்கீங்களா ரூமில்?
மறந்துட்டேம்மா, தங்கச்சிக்கிட்ட பேசினேன், இதனால் மறந்துட்டேன்.
என்னத்த நீங்கள் உங்ககிட்ட வெறும் போராட்டமாக இருக்குது. டெய்லி உங்ககிட்ட சொல்லணுமா? வேலையை முடிச்சுட்டு வந்து வீட்டில் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலான்னு பார்த்தாக்கா உங்ககிட்ட சுத்தமாக முடிய மாட்டேங்குது. வேலையில தான் போராட்டமாக இருக்குதுன்னு பார்த்தாக்கா வீட்டில் வந்து அதை விட போராட்டமாக இருக்குதே. என்னவோ போங்க, என் தலை எழுத்து. நான் ஃபங்க்ஷனுக்கு போகணும், இந்த துணியை துவைச்சு வைங்க அத்தை.
அக்கா அக்கா அக்கா, என்னக்கா அவ வீட்டு வேலை செய்யாத ஒன்ன வேலை காட்டின்னு இருக்கிறா? நீ சரிம்மா சரிம்மான்ட்டு துணி எடுத்துக்கின்னு வர துவைக்க என்னதான் நடக்குது இங்க?
அவள் வேலைக்கு போகிறாடி. காலையிலேருந்து மூணு வாரத்துலையும் வேலை செஞ்சுட்டு வரா. வீட்டில் இருக்கிறோம், நாம் தான் பார்த்துக்கணும்.
நீ செய்யறது சரியே இல்லைக்கா. உன் மருமகளை ரொம்ப தான் ஏற்றி விட்டுன்னு இருக்கிற. அவ வந்து ஒன்ன வேலை வாங்குறதும் நீ பயந்து பயந்து நீ வேலை செய்யறதும், ஐயோ எப்பா இதெல்லாம் என்னால் ஏற்றுக்கவே முடியலக்கா. ஆமா, உனக்கு உடம்பு சரியில்லைன்னு தானே என்னை வர சொன்ன. நீ நல்லா தான் இருக்கிற, அப்புறம் ஏன் என்ன வர சொன்ன?
உன்னை பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருந்தது. நீ ஒரு வாரம் என் கூட இருந்தால் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும்.
என்னது ஒரு வாரமா? ஐயோ, உங்ககிட்ட ஒரு நாள் இருந்ததே எனக்கு பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருந்தது. எப்பா நான் என் வீட்டுக்கே கிளம்புறேன்.
அங்கே யாரு இருக்கிறாங்க, நீ போப்பாரு.
ஏன் என் வீட்டில் என்ன? என் வீட்டில் எல்லாரும் தான் இருக்கிறாங்க.
உன் பையன் மருமகள்னு டூர் போய்க்கிறான்.
என்ன என் பையன் என்ன கேட்காம அவன் வெளியே போகவே மாட்டான். அப்படி அவன் போய் இருந்தானா அந்த ஊமசிரிக்கு வந்தா பாரு, அவன் சொல்லி கொடுத்து தான் அவன் இட்டு போயிருப்பான். அவ தான் எல்லாத்துக்குமே காரணமாக இருப்பான்.
கோவப்படாத சுசிலா, எல்லாத்துக்கும் மருமகளையோ குறை சொல்லாத. எல்லாத்துக்கும் காரணம் நான் தான். நான் தான் டூருக்கே போக சொன்னேன்.
என்னதே நீ டூருக்கு போக சொன்னியா? அவன் ஆஃபீஸில் ஒரு நாள் லீவு போடுன்னு சொன்னா கூட போட மாட்டான். இப்போ என்ன அவ்வளோ முக்கியமா பொண்டாட்டி இட்டுக்குன்னு டூருக்கு போகணுன்னு? ஏன் அவன் போகலன்னா குடியா முழுகிடும்?
குடி தான் முழுவி போடும். ரேவதிக்கு உடம்பு சரியில்லை.
ஏன் அவளுக்கு என்ன, அவன் நல்லா தான் இருக்கிறா.
அமுதன் உடம்பு சரியில்லைன்னு ரேவதி ஆஸ்பத்திரிக்கிட்ட போனான்ல.
உங்கள் பேர் என்னம்மா? காலையில் என்னம்மா சாப்பிட்டீங்க? என்ன படிச்சுக்கிறீங்கம்மா? கொஞ்சம் வெளில போய் உக்காருங்கம்மா. உங்கள் வீட்டுக்கார அம்மாவை கொஞ்சம் வெளில உட்கார வச்சுட்டு வாங்கப்பா.
சரிங்க டாக்டர்.
சொல்லுங்கள் டாக்டர்.
உங்கள் மனைவிக்கு மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கு. இப்படியே விட்டுட்டா மெண்டல் ஆகிடுவாங்க.
அப்படிங்களா டாக்டர்?
நல்ல வேளை ஆரம்ப ஸ்டேஜ்லேயே கூட்டின்னு வந்துட்டீங்க. நான் கொடுக்குற மருந்து மாத்திரையை ஆறு மாதம் தொடர்ந்து சாப்பிட வைங்க. அவங்க மனசு சந்தோஷப்படுற மாதிரி எங்கன்னா வெளியில் கூட்டின்னு போயிட்டு வாங்க.
சரிங்க டாக்டர்.
அவங்களுக்கு இந்த விஷயம் தெரியாமல் பார்த்துக்குங்க.
சரி டாக்டர்.
அவங்க மனசு சந்தோஷமாக வச்சுனாலே அவங்க க்யூர் ஆகிடுவாங்க. இந்தாங்க ரிப்போர்ட்டு. அவங்கள மாத்திரையை கரெக்டாக சாப்பிட சொல்லுங்கள். அவங்கள பத்திரமா பார்த்துக்குங்க.
வரேன் டாக்டர்.
ஆ வாங்கப்பா.
ஹலோ அம்மா,
சொல்லுப்பா, ரொம்ப நாளாக அது உன் குரல் கேட்டு. நல்லா இருக்கிறியாப்பா?
மனசே சரியில்லைம்மா, ரொம்ப பாரமாக இருக்குது.
எதா இருந்தாலும் சொல்லுப்பா, அம்மா இருக்கிறேன்.
ரேவதிக்கு உடம்பு சரியில்லைம்மா. ஹாஸ்பிட்டல் இட்டு போனேன். அவங்கள செக் பண்ணி பார்த்தா டாக்டரு அவங்களுக்கு மனநிலை பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டாங்கம்மா. அம்மாவை என்னால் ஒன்றுமே சொல்ல முடியலம்மா. அப்பா இல்லாத என்ன ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்தாங்கம்மா. அதனால் அவங்க எதை பண்ணாலும் என்னால் அது தப்புன்னு சுட்டி காட்டி என்னால் அவங்களுக்கு புரிய வைக்க முடியலம்மா. ரேவதியை தான் நீ பொறுத்து போம்மா பொறுத்து போம்மான்னு சொன்னேன். அவளும் எவ்வளோ தான் பொறுத்து போவா. அவள் மனசுக்குள்ளாரையே வச்சு புழுங்கி புழுங்கி இப்போ மனநிலையே பாதிக்கப்பட்டு போச்சு. அவளுக்கு இப்படி ஆகிறதுக்கு காரணம் நானும் ஒரு ஆள். வேலை வேலைன்னு அவளை விட்டு நான் இடையவே இருந்துட்டேன்.
அமுதன் அழுவாதப்பா, நான் தான் இருக்கிறேன்ல, பார்த்துக்கிறேன்ப்பா.
அவள் மனசில் என்ன இருக்குதுன்னு நான் ஒரு முறை கூட கேட்கல. நான் அவளை விரும்பி கல்யாணம் பண்ணிக்கணுமா. அம்மாவை இனியும் என் கூட வச்சுருந்தேன்னா நான் அவளை இழந்துருவேணும்னு பயமாக இருக்குமா. அதனால் அம்மாவை நான் முதல் இல்லத்தில்.
அவசரப்படாத அமுதன், ஒரு வாரம் உன் மனைவி வீட்டுக்குன்னு எங்கன்னா டூர் போய் வா.
சரி
அதுக்குள்ளே உங்கள் அம்மா வர வச்சு எல்லாத்தையும் பேசி சரி பண்ணி வைக்கிறேன். சரியா?
சரிம்மா
சரிப்பா, வச்சிருப்பா.
சரிம்மா.
என்னக்கா சொல்ற? என் மருமவளுக்கு மனநிலை பாதிச்சு போயிச்சா? என் புள்ள ரொம்ப வருத்தப்பட்டு அழுதானா? ஐயோ, அவனுக்காக தாங்க நான் வாழறேன். அவன் கஷ்டப்படுறத என்னால பார்க்க முடியாத. அவன் என்னக்கா என்னை வந்து முதியோர் இல்லத்துல சேர்க்கறதுக்கு நான் ஒரே வழியா போய் சேர்ந்துடுறேங்க்கா. அவன் எங்க இருந்தாலும் நல்லா இருக்கட்டும்க்கா.
நீங்கள் எல்லாரும் சேர்ந்துக்கின்னு அவனையும் பைத்தியக்காரனா ஆக்கிடாதீங்க. உலகத்தை விட்டு நீ போவானா, உன்னை நீ மாற்றிக்க, அது போதும். மருமகளை மவளை நினச்சிப்பாரு, எல்லாம் சரியாயிடும். மருமகளை அடக்கி வச்சு வாழறதுக்கு அவ ஒன்றும் மிருகம் இல்லை. நம்மள மேலே அவளும் மனுஷி.
நான் ரொம்ப தப்பு பண்ணிட்டேங்க. என் மருமவ என்னை நல்லா தான் பார்த்துக்கணும். நான் இனிமே அவளை நான் நல்லபடியா பார்த்துக்கிறேங்க.
தப்பு எல்லாமே பண்ணுவாங்க. புரிஞ்சு திருந்திட்டா நாம் தான் மனுஷன்.
இது மாதிரி டூருக்கு போனது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. அடிக்கடி டூருக்கு போகலாங்க.
சரிம்மா, சரி.
வாங்க வாங்க வாங்க, சாப்பாடெலாம் ரெடியாக இருக்குது. கை கைக்குன்னு வாங்க, சாப்பிட்லாம். வாம்மா.
என்னங்க அத்தையா இவங்க?